அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்குமே வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறோம்டா, இப்போ இந்த எங்களோட நாட்டு, அதாவது இலங்கை நாட்டு அரசியலை வந்து தீர்மானிக்கிறது புலம்பெயர் நாட்டில் உள்ள மக்கள் தான் என்று இந்த புலம்பெயர் மக்கள்லாம் சொல்லினா நான் சொல்லலை. புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்கள் தானா இப்போ எங்களோட நாட்டில் உள்ள அரசியலை தீர்மானிக்கணும். அதாவது இந்த அரசியலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், அதாவது ஜனாதிபதி மாற்றம், பாராளுமன்ற பிரதிநிதிகள் மாற்றம், உள்ளூராட்சி அதிகார சபை மாற்றம் எல்லாத்தையும் நிகழ்த்துற வந்து இன்றைக்கு புலம்பெயர் நாட்டில் உள்ள ஒரு சில தமிழர்கள் தானா. ஏன் இந்த விடயத்தை நான் குறிப்பிடுறேன்னு சொன்னால், இப்போ இந்த சமூக ஊடகமான டிக்டாக், யூடியூப்புகளில் வழியே இப்போ அதாவது இரவிரவாக இருந்த லைவ் போட்டு நிறைய புலம்பெயர் உறவுகள் வந்து நிறைய கதைகள் கதைக்கிறாங்க. உண்மையில் எங்களோட நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும், அதாவது இலங்கை நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் எல்லா விஷயமும் இப்போ எப்படி செய்யணும். ஆரம்ப காலம்தான் கொஞ்சம் அரசியலை பற்றின ஒரு தெளிவு இருந்தும் சில விஷயங்கள் தடையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்களே, யார் யார் அரசியலுக்கு கொண்டு வரணும், அதை விட யார் யார் நீக்கணும். ஆனால் இந்த புலம்பெயர் நாட்டில் உள்ள மக்கள், அதாவது ஒரு சில உறவுகள் தங்களுடைய வருமானத்துக்காண்டி டிக்டாக் வழியே லைவ் போட்டு, அதாவது இரவிரவாக இருந்த லைவ் போட்டு தாங்களானா எங்களோட நாட்டில் உள்ள அரசியலை வந்து தீர்மானிக்கிறாங்களாம். பாருங்க, இவங்களெல்லாம் கதைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்களேன்னு சொன்னால் பாருங்க, இவங்கள் எல்லாமே நிறைய பேர், அதாவது 1980 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதியில் ஒரு கோரிக்கை ஒன்று இருந்தது. இந்த விஷயத்தை உற்று நோக்கி பாருங்க, ஒரு கோரிக்கை ஒன்று இருந்தது, நாட்டுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர். அந்த நேரம் வந்து புறமுதுக காட்டிக்கொண்டு ஓடின ஆட்கள் இன்றைக்கு டிக்டாக் வழியே இரவாயிருந்து லைவ் போடுறாங்க. லைவ் போட்டு சொல்கிறாங்க, தாங்கள்லாம் இப்போ அரசியலில் நடைபெற்ற மாற்றங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாண்டு, அதாவது ஜனாதிபதி மாற்றம், பாராளுமன்ற முறை மாற்றம் எல்லாத்தையும் மக்களுக்கு தாங்கள்லாம் நான் கொண்டு வந்தேன்ட்டு. உண்மைக்கும் இப்படியானவர்கள் இந்த வீடியோக்களை வந்து பார்க்குற ஆட்கள் தெரிஞ்சிருக்கும். இவங்கள் இந்த டிக்டாக் லைஃப்ன்ற பேரில் போடுற கூத்துகளை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன், இப்போ வந்து அரசியல் கதைக்கு நம்ம இந்த டிக்டாக் வழியை லைவ் போட்டு ஏன் 80 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதியில் எங்கட நாட்டில் இருந்த அரசியல் கதைக்கையில் அந்த நேரம் புறமுதுகு காட்டிக்கொண்டு ஓடின நீங்கள் இன்றைக்கு மக்களை மாத்திரியல்.
இன்றைக்கு மக்களை பேன் பிசரனாக்குறீர்கள். ஆனால் மக்கள் உண்மைக்கும் அங்கே எங்கட நாட்டில் வந்து இப்போ தெளிவாக தான் இருக்கிறாங்க. இவ ஒரு அதாவது புலம்பெயர் நாட்டில் உள்ள ஒரு சில பேருக்கு நினைப்பு, தாங்கள் சொல்கிறபடி தான் அங்கே மக்கள் செயற்படுவாங்களாமண்டு. இந்த டிக்டாக் லைவ் போடுறவங்களுக்கு தெரியாது அங்கே உள்ள மக்கள் இவங்களோட வீடியோக்களை பார்க்குறேன்ண்டு. ஏன்னு சொல்லலாம், இப்போ நாங்கள் தர வழி அந்த வீடியோக்களை பார்ப்போம். காரணம், நாங்கள் வெளிநாட்டு, அதாவது நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. நாங்கள் வேலை முடிஞ்சு வந்தால் எங்களுடைய ரூம் மட்டும்தான். அப்போ ஆகையால் இந்த இப்படியான வீடியோக்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் நாட்டில் உள்ள மக்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு 1008 வேலைகள் இருக்கும். இவங்கள் தர வழி பாருங்கள், இந்த டிக்டாக் லைஃப்ன்ற பேரில் ஏராளமான கெட்ட கெட்ட வார்த்தைகள், அரசியல் என்ற பேரில் ஏராளமான கெட்ட கெட்ட வார்த்தைகள், அதாவது தமிழீழம் என்ற பேரில் ஏராளமான கெட்ட கெட்ட வார்த்தைகள், இவ்வளோத்தையும் செய்கிறவங்கள் இன்றைக்கு மக்களுக்கு நன்மை, தாங்கள் நன்மை செய்கிற மாதிரி நடிச்சு கொள்கிறாங்க டிக்டாக் வழியே, அதாவது லைவ் போட்டு. நான் ஒரு விடயம் கேட்குறேன், இவ்வளவு அரசியலை நீங்கள் இரவிரவாக இருந்து கதைக்கிற நீங்கள் ஏன் அந்த காலங்களில் நீங்கள் ஓடினீங்கள்? நாட்டை விட்டு ஏன் ஓடினீங்க? நான் எல்லாரையும் இந்த விடயத்தில் குறிப்பிடல, இந்த அரசியல் கதைக்கிற ஆட்களை மட்டும். ஏனெண்டா நிறைய பேருக்கு உயிர் பிரச்சனை, அதாவது ஃபேமிலி பிரச்சனைகள் அந்த நேரங்களில் இருந்ததுதான். இப்போ நான் இந்த அரசியல் கதைக்கிற ஆட்களை மட்டும்தான் நான் இந்த விடயத்தில் குறிப்பிடுறேன். அதாவது டிக்டாக் வழியே இந்த லைஃப் போட்டு கதைக்கிற ஆட்களை அந்த நேரம் அதாவது புறமுதுகு காட்டிக்கொண்டு ஓடின நீங்கள் இன்றைக்கு வந்து நெஞ்ச நிமித்தி கொண்டு அங்கே அரசியல் கதைக்கிறீர்கள். மக்களை என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களோ? மக்கள் வந்து ஏமாளிகள் இல்லை. மக்கள் இப்போ வந்து எங்கட இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தனை ஒரு பிரதிநிதியை பிடிக்காட்டி அடுத்த வருஷம் இன்னொருத்தன். இப்போ ஆரம்ப காலங்கள்லாம் வந்து தொடர்ந்து அந்த ஆட்சிகள் இருந்து கொண்டு வந்தது. இனி வந்து அந்த இடத்துக்கு அங்கே அதுக்கு அந்த விடயத்துக்கு அங்கே எலவுட் இல்லை. அதாவது மக்கள் இப்போ தெளிவாக இருக்கிறாங்க. நீங்கள் டிக்டாக் வருமானம் என்ற பேரில் இப்படியான போலி வதந்திகளை பரப்பி மக்களை வந்து ஏமாத்தாதீங்க, சரியா? அந்த விடயம்தான் இப்போ நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நிறைய சொல்ல வந்தது. மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். இந்த மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை பார்க்குற ஆட்கள் முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் நான் தருவேன். நான் ரொமேனியாவில் நிற்கிறேன். அரசியல் மற்றது ரொமேனியா சம்பந்தமான தெளிவான விடயங்கள், சமூக சம்பந்தமான தெளிவான விடயங்களை என்னால் தரக்கூடிய மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட என்னுடைய டிக்டாக் தளங்களை பார்க்குற ஆட்களும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.